Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
தேர்தல் பத்திரங்களில் ஹப்பவர் கம்பெனி என்ற நிறுவனம் அதிக அளவு பணத்தை பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு வழங்கியிருப்பதாக பரவிய கருத்துக்களுக்கு பாஜக முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை வழங்கியவர்கள் மற்றும் நன்கொடை பெற்ற அரசியல் கட்சிகள் குறித்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கும்படி பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. SBI வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை அளித்ததை அடுத்து அந்த விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது. இதில் நன்கொடை வாங்கியோர் மற்றும் பத்திரங்களை பணமாக்கிய கட்சிகளின் விவரம் வெளியானது. இதில் ஹப்பவர் கம்பெனி என்ற நிறுவனம் பாகிஸ்தானை சேர்ந்த நிறுவனம் எனவும், இந்த நிறுவனம் காங்கிரஸ், பாஜக ஆகிய இரு கட்சிகளுக்கும் அதிக அளவில் நன்கொடை வழங்கியுள்ளதாகவும் தகவல் பரவியது. இதனால் இரு கட்சியினரும் மாறி மாறி விமர்சனம் செய்து கொண்டனர். இந்நிலையில் ஹப்பவர் கம்பெனி என்ற நிறுவனம் பாகிஸ்தானைச் சேர்ந்த நிறுவனம் இல்லை எனவும், இந்த நிறுவனம் டெல்லியில்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தமிழக பாஜக மாநில செயலாளர் SG Surya தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர், ஹப்பவர் கம்பெனி என்பது டெல்லியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு தனியுரிமை வணிக நிறுவனம். இந்த நிறுவனத்தை ஒரு பாகிஸ்தான் நிறுவனம் என்று பொய் பரப்புரை செய்பவர்கள் வெட்கப்பட வேண்டும். மேலும் தேர்தல் பத்திரங்களை இந்திய குடிமகன் அல்லது இந்தியாவில் இன்கார்பரேட் செய்யப்பட்ட நிறுவனத்தால் மட்டுமே வாங்க முடியும் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள் என SG Surya தெரிவித்துள்ளார். பாஜக மீது இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சமூக வலைதளங்கள் மட்டுமன்றி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே வெளியிட்டிருந்தார்.